இங்கே டிக்கெட் நிலவரம் என்னன்னு சொன்னால், இந்த கோட்டையில் நாங்கள் காட்டின இந்த பக்கங்களை பார்க்குறதுக்கு ஒரு டிக்கெட் காசு தான். அதை பாகம் அந்த பக்கம் பார்த்ததுக்கு பாகம் ஒன்றும், இந்த பக்கம் பாகம் ரெண்டு, ரெண்டு வீடியோலையும் ஒரே இடத்தை தான் டிக்கெட்டில் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அதாவது ஸ்ரீலங்காவில் உள்ள ஆட்களுக்கு, அதாவது இலங்கை இப்போ உரிமை இங்கத்திய பாஸ்போர்ட் இங்கத்திய ஐசி வச்சுக்கிற ஆட்களுக்கு நூற்றி இருபது ரூபா பெரிய ஆட்களுக்கும், சின்ன ஆட்களுக்கு அறுபது ரூபாயும், அதே போல் ஃபாரினர்ஸ் வெளிநாட்டவர்களுக்கு ஆறு ரூபா டாலர்ஸ் ஆறு டாலர்ஸும் சின்ன ஆட்களுக்கு மூன்று டாலர்ஸும் இங்கே டிக்கெட் கவுண்டரில் எடுத்து தான் இந்த இடங்களை பார்க்க வேணும். இன்னும் வேறு வேறு இடங்கள் என்னென்ன இருக்குது, எவ்வளோ எவ்வளோ காசு, அந்த இடங்களுக்கு டிக்கெட் இருக்கா இல்லையான்றதையும், இங்கே என்னென்ன சுற்றுலா தலங்கள் சுவாரஸ்யமாக இருக்கிறன்றதையும் நாங்கள் உங்களுக்கு காண்பிக்கிறோம். நீங்கள் என்ன கோட்டை என்றதை இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. திருமலை வெற்றி கோட்டையை பார்வையிடுவோம். வெற்றி கோட்டை பழைய இடுபாடுகள் பெயருட சுற்றுலா திறக்கப்பட்டுள்ளது. ஏழு மணியிலிருந்து பின்னர் அஞ்சு மணி மட்டும், காலை ஏழு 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 காலையிலே ஏழு மணி ஏஎம், பின்னர் அஞ்சு மணி பிஎம், மூன்று மொழியிலையும் எல்லாருக்கும் பார்க்கக்கூடிய மாதிரி போட்டிருக்காரு அரசாங்கத்தில். கட்டாயம் இங்கே வரும் சுற்றுலா பயணிகள் இதை கட்டாயம் கடைப்பிடிங்க. இங்கே இருக்கிற மானுகள் குரங்குகளை காண்டி தான் இதை கட்டாயம் நடைமுறைப்படுத்துகிறாங்க. நீங்கள் போடுற பொழுத்தின் கழிவுகளால் அதுகள் நிறைய சாகுதுன்றபடியே தான் இதை போட்டிருக்கிறாங்க. இதை நீங்கள் எல்லோரும் கடைப்பிடிக்கணும் கட்டாயம். பொழுத்தீன்களை கண்ட இடங்கள்ல எறியாமல் இப்படியான குப்பை தொட்டிகள் எல்லாம் இடம் வச்சுக்கிறாங்க, அதுகளில் போடுங்க. இது எந்த பக்கமாக போய் ஏறுதுன்றதையும் நாங்கள் போய் பார்ப்போம். இதில் பாருங்க, இந்த சிவரில் விரிசல் விழும்போது கண்ணாடி ஒட்டி வச்சு பார்த்துருக்குறாங்க. பெரிய விரிசல் விழுகுதா எப்படி உடையுதுண்டு. அந்த அடிப்படையில் இந்த கண்ணாடி உடையில அதுக்கு மேலே இருக்கிற மற்ற கண்ணாடி உடைஞ்சிருக்கு. அதனால கட்டாயம் அப்போ இந்த சிவரில் விரிசல் விழுகுது. இதில் தெரிஞ்சு கொள்வதுக்கு தான் இந்த கண்ணாடி ஒட்டி பார்த்துருக்குறாங்க. பாருங்க, இவ்வளோ ஒரு யுக்தியை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த பில்டிங்கள், இந்த பழைய கட்டிடங்களில் சிதைவுகள் வருதான்றதை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி. கோட்டைன்ற மறுபக்கம் அந்த மூலையில் சின்ன திருத்த வேலைகள் செய்கிறாங்க பார்த்து. ரைட், இந்த தண்ணி போகிறதுக்கான குழல்கள் எல்லாம் விட்டுருக்குறாங்க. ஒல்லாந்தர் காலத்திலேயே இப்படியான இதுகளை கண்டுபிடிச்செல்லாம் படிவா இன்ஜினியர் இல்லாத காலத்தில் இன்ஜினியரிங் முறையில் எல்லா வேலையும் செய்திருக்கிறாங்க. நூ பல நூறு ஆண்டு காலமாக இதெல்லாம் நிலைச்சு நிற்குதுண்டா இப்போ கட்டுற வீடே இடிஞ்சு போகுது. இது எப்படி நிற்கிது பார்த்தீங்களா இந்த பில்டிங்? அதான் இதுக்கு கோட்டை என்று பேர் வச்சுக்கிறாங்க கூட. இது வெளியால் காட்டுக்கால போகிற மாதிரி ஒரு இடமா இருக்குது. ஓ, நல்ல வியூவாக இருக்குது உண்மையிலேயே. இந்த இடம் சூப்பராக இருக்குது. வா, நல்ல வெயில் அடித்தாலும் சரியான குளிர்மையாக இருக்கும் போது. அங்கே பழைய பில்டிங் இந்த இடத்துல இருந்து எல்லாம் வெடிச்சிருக்கு. இதுக்குள்ளே பூச்சிகள் எல்லாம் வெடிச்சு போய் கிடக்கு. கோட்டைன்ற இதெல்லாம் கோட்டை கோட்டைன்ற கரைப்பகுதி தானே, அதுதான் அப்படி சிதைவடைஞ்சிருக்கு. சிதைவடைஞ்சதுல அங்கால கொஞ்சம் பள்ள கையா மரங்களாக இருக்குது. நான் காட்டினா அங்கால சைட்டால் கொஞ்சம் சிதைவடைஞ்ச பகுதி கடக்கிற அந்த சைட்டுக்கு பாருங்க. இதுக்குள்ளேயும் கோட்டை தான் இருந்திருக்கு. கோட்டைன்ற நடுப்பகுதி துண்டுகள் சிதைவடைஞ்சிருக்குது பாருங்க. இதுகளை தூணும் இது சிவர்கள் கூட இதுகள் பெருசாக தேவைப்பட இல்லைன்றபடியே இதுகளை பாதுகாக்காமல் விட்டுட்டாங்க. கோட்டை கரைச்சி வர மட்டும் பாதுகாக்கிருக்கிறாங்க. உள்ளால போய் இங்கே போகுது இந்த பாதைன்றதை போய் பார்ப்போம். இதெல்லாம் ஒரு கட்டின பில்டிங் மாதிரி இருக்குது. இந்த பழிப்பாதையும் பிறகு தான் கட்டி விட்டுருக்காங்க. இதால் நடந்து போகக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்கள் பாருங்க, இதுக்குள்ளே மான் கூட்டம் எல்லாம் நிற்கிது. பட்டத்திரைக்கு நாம் படியாக சாப்பிட்டுட்டு கிட்ட போய் பார்ப்போம். ஓடுதோ தெரியாது. பயந்து போய் நிற்கிறாங்க. நாங்கள் இங்கால போய் பார்ப்போம். இந்த சைட் கோட்டை இந்த சிவர் தான் கொஞ்சம் சிதவடைஞ்சிருக்கிறதால இந்த பாருங்க கம்பி வேலி அடித்து வச்சுக்கிறாங்க. இதுலேயும் ஒரு பீராங்கி தளம், ஆ எட்டு திக்கிலையும் பீராங்கி தளம் இருக்குன்னு சொன்ன மாதிரிக்கு இதுலேயும் ஒரு பீராங்கி தளம் இருந்திருக்குது. எப்படி அதை கட்டி நீட்டாக வச்சுக்கிறாங்க. அந்த பங்கரெல்லாம் சிதவடைஞ்சிருக்குது. பெரிய பெரிய மரம் முளைச்சத்துல தான் இந்த இதான் கொஞ்சம் சிதவடைஞ்சிருக்குது. மேலே அங்கால பள்ளத்தில் கடல்.
வாழை மரம் சின்ன மரம் என்றாலும் விழுதுகள் விழுந்து பெருசாக இருக்குது. கியூஆர் கோட்டெல்லாம் வச்சு ஸ்கேன் பண்ண வச்சிருக்கிறாங்க. என்ன போட்டுருக்குறாங்க அந்த பக்கம்? காற்றோட்ட துளை பாருங்க, காற்றோட்ட துளைன்னு போட்டிருக்கிறாங்க. ஆ, காற்று போகிறதுக்கு துளை விட்டுருக்குறாங்களாம். இதுக்கு கீழே அண்டர் கிரவுண்டெல்லாம் இருக்குது போடுறதுக்கு. ஆ, இந்த பக்கத்தால் இருக்குது அண்டர் கிரவுண்ட். பாருங்க, இவ்வளோ பெரிய பள்ளமாக ஊட்டையாக கிடக்கு. இதுக்குள்ளே என்ன இருக்குன்றே தெரியல. அப்படி ஒரு காற்றோட்ட துளின்ற இதுக்கு ஒரு பங்கர் இருந்திருக்கு போடக்கு இந்த சைட்டில்.
தோட்டாக்கள் எல்லாம் வச்சு வச்சு
பாருங்க, அண்டர் கிரவுண்டுகள் இருக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள். ஆ,
தோட்டாக்கள்.
இது ஆ இது தோட்டா களஞ்சியம். பாருங்க, இதுக்குள்ள வெடிபொருட்கள் வச்சிருக்கிற களஞ்சியம் போடக்கு. இதுக்கு இந்த பக்கத்தால் இறங்குறதுக்கு படி வச்சிருக்கிறாங்க. இதுக்குள்ளால போகலாம். ஓ, என்ன இது பயங்கரமாக கிடக்கு. ஓ, பாருங்க, இப்படியான இடத்தை கோட்டையில் இப்படி இப்படி இடங்கள் எல்லாம் சிதைவடையாமல் இவ்வளவு பாதுகாப்பாக வச்சிருக்கிறாங்க. இதுக்குள்ள இறங்கி இல்லாதுன்னு நினைக்கிறேன். லைட் எல்லாம் போட்டு விட்டுருக்குறாங்க. ஓ ஓ பாருங்க, இதுக்குள்ள தண்ணி நிற்கிறபடியா ரங்க ஒன்றான்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எவ்வளோ ஆழ்வம்னு தெரியாது. கடைசி கட்டம் மட்டும் வந்திருக்கு. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த சுரங்கத்தின் வரைபடம் முடியல வச்சுக்கிறாங்க. எட்டி எடுப்போம் தெரியுது வந்து உங்களுக்கு பாருங்க. இதுக்கு தான் அந்த காற்றோட்ட துளை மேலே விட்டுருக்காங்க. பாருங்க, இதுக்குள்ள காத்து காற்று போகிறது ஒரு கொஞ்சமும் வராது. அதனால மேலே இருந்து காற்று வரக்கூடிய மாதிரி இந்த இடங்களை கட்டி இருக்கிறாங்க. கோட்டை என்று சொன்னாலே இதுதான் ஒரு ஸ்பெஷலான இடம். அண்டர் கிரவுண்ட் நிலவரை. அதனால மேலே போகலாம். மேலே ஏறி போவோம். தண்ணி இல்லாட்டி இந்த இடத்தை நாங்கள் வடிவா உள்ளுக்குனுங்க இறங்கி சுற்றி காட்டியிருப்போம். தண்ணி இருக்கிறபடியாக பார்க்க இயலாத போச்சு. இங்கால பழைய கல்லறை ஒன்று இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. என்ன கல்லறை என்று போய் பார்ப்போம் வாங்க.
இதால் போகலாம்னு சொல்கிறாங்க. இதால் இந்த கவர் போட்டிருக்கிறாங்க பாதை சைடு. இதால் மேலே போய் பார்க்கலாம்ன்றாங்க. இதால் போய் பார்ப்போம். எல்லாம் மலையிலண்டபடியாக கொஞ்சம் கலைக்குது. நீங்கள் அவசரம் இல்லாமல் ஆறுதலாக இருந்து இருந்து போய் பார்க்க முடியும். இங்கால பள்ளக்கை மரம் மறைக்குது. இதுக்கு இங்கால கடல்லாம் இருக்கு. அங்கால ஏற்கனவே சொன்ன மாதிரி கீழே போனால் பரலோகம் தான். எந்த இனத்தவராக இருந்தாலும் சரி, எந்த பாஷக்காரராக இருந்தாலும் சரி, செத்தா எல்லாருக்கும் மண்ணுக்குள்ளே தான் இடம் இருக்குது. இது எங்கே போகுது, என்ன கல்லறைன்றது வாங்க போய் பார்ப்போம். பாருங்க, அந்த காலத்தில் இறந்தவர்கிட்ட கல்லறை கட்டி வச்சிருக்கிறாங்க. இன்னும் வடிவாக கட்டியிருக்கிறாங்க பாருங்க. அதையும் வடிவாக பாதுகாத்திருக்கிறாங்க. ஸோ இதால் சுற்றி கோணச்சிரம் கோயிலுக்கு போகிற பாதையில் வந்து ஏறுது இந்த துண்டு. இதில் பேர் போட்டிருக்கிறாங்க. யார்கிட்ட பேருண்டு தெரியுதாண்டு பாருங்க.
ஜேம்ஸ்
ஒல்லாந்தர் காலத்தில் செத்தவர்கள் போகிறாங்க.
ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு.
இது பிரிட்டிஷ் காலத்தாக்கள் கல்லறைகள். இதில் ஒரு அஞ்சாறு கல்லறை இருக்குது. நாங்கள் பாங்க எல்லா கல்லறையும் உங்களுக்கு காட்டுறோம். ஒரு வித்தியாசமான முறையில் இந்த கல்லறையை கட்டியிருக்கிறாங்க. சுண்ணாம்பு பூச்சு இப்போ பாதுகாக்கிறாங்க வடிவாக கட்டி. பக்கு தொட்டியும் ஒன்று இருக்குது இதில். அடுத்த கல்லறை இந்த இதுலேயும் ஒரு கல்லறை இருக்குது. அது என்ன பேருண்டு இதுலையும் போட்டிருக்கிறாங்க. அடையாளமே பயங்கரமாக இருக்குது. ஆபத்துன்ற அறிவுரையை வெள்ளக்காரன் காலத்தில் காட்டுற மாதிரி போட்டிருக்கிறாங்க. இதில் பேரை வடிவாக பாருங்கள். உங்களால் முடிஞ்சால் வாசிங்க. எனக்கு இதை வாசிக்க வடிவாக தெரியுதில்லை. இந்த கலரையும் பாருங்க இப்போ இருக்குண்டு. எல்லா கலரையும் ஒரு வித்தியாசமாக கட்டியிருக்கிறாங்க. சுண்ணாம்பு பூச்சி சுவர் சொல்லுவாங்க. இதோட சுண்ணாம்பு கல் வந்து சிதவடைஞ்ச இதில் கொஞ்சம் கல்லுகளை வச்சு அதை அழிய விடாமல் பாதுகாத்து கொண்டிருக்கிறாங்க. இவற்றை பேரும் இந்தால போட்டிருக்கும். இது இருக்குது. இந்த பாருங்க, இந்த பிரிட்டிஷ் அடையாளம் கிடக்குது வழியாக பாருங்க. இவற்றை பேரும் இதில் இருக்குது.
இது மூன்றாவது கல்லறை, இது நாலாவது கல்லறை. உடைஞ்சு கிடக்குது. இதில் திருத்த பணிகள் நடந்து கொண்டிருக்குது. இந்த கல்லறையின் பேரும் என்னென்று இதில் நீங்கள் பார்க்கலாம். இதுலேயும் வந்து அதே குறியீடு இருக்கிறது. பிரிட்டிஷ் படங்களில் பார்க்கும்போது வெள்ளக்காரன் படத்தில் இருக்கும் தொப்பியில் அந்த அடையாளம். இதில் இல்லாமல் ஒன்று ரெண்டு மூன்று நாலு நாலு சமாதிகள் இந்த இடத்துல வச்சு பாதுகாக்கிறாங்க. இதால் இப்படியே வெளியே என்று சொல்லி போட்டிருக்கிறாங்க. வலது பக்கம் வெளியேவும் இடது பக்கம் கோணேச்சரம் கோயிலுக்கு போகிறதுக்கு போட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவை தந்தால் தான் நாங்கள் இன்னும் முன்னெடுத்து செல்ல முடியும். உங்கள் ஆதரவு கட்டாயம் எங்களுக்கு தாங்க. எங்கிற சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணி முடிந்தால் இந்த வீடியோ பிடிச்சாலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாருக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படி செய்தால் தான் எங்களுக்கு மீண்டும் இன்னும் நல்ல நல்ல இடங்களை போய் மெனக்கிட்டு பார்த்து எடுத்து போட முடியும். இந்த வீடியோ பிடிச்சால் உங்களுக்கு ஏதாவது கருத்து தெரிவிக்கணும் என்று சொன்னால் கட்டாயமாக கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்களோட கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். என்ன கருத்துனாலும் நாங்கள் வரவேற்கிறோம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி.